கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்த புராணத்துல முருகப்பெருமானுடைய கருணையில அந்த புயலா நமக்கு காட்டுறார். கருணை வெள்ளம்ங்கிறோம், கருணை கடலே கந்தா போற்றின்ட்டு. ஆனா பன்னிரு தடந்தோள் வள்ளல் பாத பங்கயங்கள் போற்றிங்கிற என்ன புன்னெறி அதனிற் செல்லும் போக்கினை விலக்கி மேலம். அதாவது நான் மனித ஜென்மா எடுத்துட்டேன், இந்த மனித ஜென்மா நான் எடுத்த உடனே எனக்கு பல பல இன்னல்கள் என்னை வந்து சேருங்கிறார். புன்னெறி அதனிற் செல்லும் போக்கினை விலக்கி மேலம். அந்த நான் அதுலயே புறம்போக்குன்னு சொல்லுவாங்களே, அது போல நான் புறம்போக்கா போயிடாம நன்னெறி ஒழுகச் செய்து நவையரு காட்சி நல்கி என்னையும் அடியனாக்கி இருவினை நீக்கி, அந்த நல்வினை தீவினை என்கின்ற இருவினையும் நீக்கி உன்னுடைய அடியை சேர்றதுக்கு பன்னிரு தடந்தோள் வள்ளல் பாத பங்கயங்கள் போற்றின்ட்டு கச்சியப்ப சிவாச்சாரியார் அந்த முருகப்பெருமானுடைய அந்த கருணை வெள்ளத்தை அந்த அமுதின் தெளிவின் வெளிவந்தது போல முருகப்பெருமானுடைய கருணையை நம்ம எல்லாருக்கும் சொல்றார். அது போல திருத்தணி முருகன் வழித்துணை வருவான் என்பது போல இந்த வாழ்நாள் கடைசி வரைக்குமே முருகப்பெருமான் நமக்கு துணையாக வருவார் என்பதில் எந்த ஒரு அச்சமும் இல்லை.